Hello friends, welcome to Homemakers Bowl. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஒரு சால்னா ரெசிபி தான். பட் இது வெஜிடேரியன் சால்னா, என்வி சால்னா கிடையாது. எப்போவுமே என்வி ரெசிபியே போட்டுட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி வெஜிடேரியன் ரெசிபிக்காக இந்த சால்னாவை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பாக என்வி சால்னாவோடைய டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்டெப்பு கூட மாற்றாமல் இதே மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களை கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபை பண்ணும். ரெசிபியை பார்க்குறதுக்கு வீடியோக்குள்ளார போகலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு வாணலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ஒரு கல்பாசி. கல்பாசி மறக்காமல் சேர்த்துக்கோங்க, அதுதான் சால்னாக்கு ஃப்ளேவரே கொடுக்கும். நாலு கிராம்பு, ஒரே ஒரு நட்சத்திர சோம்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்தே வறுத்துக்கோங்க. நல்லா இது வறுபட்டதுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருட்களை நம்ம சேர்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பட்டனும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். கூடவே ரெண்டு பச்சை மிளகா, பத்து சின்ன வெங்காயம், ஒரு வெங்காயம். நான் வந்து இது இந்த வெங்காயத்தை இல்லாமல் நீங்கள் சின்ன வெங்காயமே இருந்ததுன்னா அதே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் கம்மியாக இருந்ததுனால ஒரு வெங்காயம் கூட சேர்த்துக்கிட்டேன். கூடவே ஒரு தக்காளி இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதில் வந்து நம்ம சால்னா செய்யும் பொழுது ஒரு தக்காளி சேர்க்கணும், சரிங்களா? இப்போ இதை தான் இதை சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இதுவும் வந்து சுருளை வதங்கணும். சுருளை வதங்கினா தான் உங்களுக்கு அரைச்சி எடுக்கும் பொழுது அந்த பேஸ்ட் வந்து நல்ல ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். இந்த டைமில் நான் ஒரு டீஸ்பூன் கசகசாவும் ஆறு முந்திரி பருப்பையும் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு கால் கப்பு தேங்காய் சேர்த்து இதை தனியாக ஒரு பேஸ்ட்டாக எடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். இந்த வதக்கிறத தனியாக அரைச்சிக்கணும். ஸோ இதை முன்னாடியே நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சுருளை வதங்கிடுச்சு. இது வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நல்ல மைய பேஸ்ட்டாக இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஆறட்டும். இப்போ அடுத்து சால்னாக்கு என்னென்ன ரெடி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். அந்த கசகசா பேஸ்ட்டை வந்து தனியாக அரைங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வாணலில் செய்கிற மாதிரி இருந்தால் காய் வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். நான் ப்ரெஷர் குக்கர்லேயே இப்போ இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறேன். அதை அப்படியே நான் விசில் போட்டு அப்படியே வேக வச்சுடுவேன். நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கிட்டு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை அது மட்டும் போதும். மீதி எல்லா மசாலாவும் நம்ம அரைச்சிட்டோம், அதனால் வேறு எதுவும் சேர்க்காதீங்க. கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா சுருளை வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக புதினா இலையும் ஒரே ஒரு தக்காளி அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டு தக்காளி, பத்து சின்ன வெங்காயம், மூணு வெங்காயம் சேர்த்துருக்குறோம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது.
அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதை கூட நீங்கள் அந்த வதக்கிறப்ப இஞ்சி வந்து பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சாலும் அதுலேயும் அரைச்சிக்கலாம். நான் விழுது இருக்கவே நான் அதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா சுருளை வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம காய் சேர்க்கணும். அடுத்து அரைச்சி வச்ச விழுதுகளையும் நம்ம சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம இது வதங்கிட்டு இருக்கிற டைமில் இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த தேங்காவையும் அந்த கசகசா முந்திரியையும் ஃபஸ்ட்டு ஒரு ஜாரில் தனியாக அரைச்சிக்கிறேன். மீதி நம்ம வதக்கி எடுத்ததை ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து தனியாக ஒரு ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது வதங்குற டைமில் இது வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டுமே நான் வந்து வதக்கி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ரெண்டுத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் சேர்த்து நம்ம வதக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதில் நம்ம காயை சேர்த்துடலாம். நீங்கள் எந்த காய் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இப்போ இதுக்கு மூணு உருளைக்கிழங்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். காஞ்ச பட்டாணி சேர்க்குறதா இருந்தால் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் காய்கறிகளில் கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர் எது சே சேர்த்து செஞ்சாலும் இந்த டேஸ்ட் வந்து அப்படியே தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வெஜிடேரியன் சால்னான்னும் பொழுது உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்க்கணும்னு நினச்சிக்காதீங்க. எந்த காய்கறி வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும் இந்த காய். இந்த மாதிரி இந்த காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அதாவது மல்லித்தூள், மிளகுத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு காரம் சேர்க்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகு, பச்சை மிளகா எல்லாமே வச்சு அரைச்சிருக்கோம். ஸோ அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. காரம் மட்டும் திரும்பவும் சொல்கிறேன், பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து எனக்கு பச்சை மிளகா காரம் வேணாம், மிளகாய்த்தூள் காரம் தான் வேணும்னா பச்சை மிளகாவை கம்மி பண்ணிவிட்டு இதை வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச அந்த வெங்காயம், அந்த மசாலா விழுதுகளை இப்போ நம்ம சேர்த்துடலாம். நான் மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி, ஜாரில் தண்ணி கலந்து வச்சுருக்கேன். அதை இப்போ அது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ நல்லா கலந்து விடுங்க. சால்னாக்கு தேவையான தண்ணியை வந்து நீங்கள் லாஸ்ட்டாக குக்கர் ஆன் ப அதாவது விசில் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தேவையான தண்ணி அப்போ கூட கூட நம்ம சேர்த்துக்கலாம். சால்னா வந்து திக்காக வேணும்னா நம்ம இந்த தேவையான தண்ணியோடய நிறுத்திக்கலாம். நீங்கள் இதுக்கு இன்னும் கொஞ்சம் வாட்டரியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து நீங்கள் வேக வைக்கலாம். இப்போ இது எல்லாமே கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பை இப்போ சேர்த்துக்கலாம்.
நம்ம லைட்டாக கொஞ்சம் வெங்காயம் வதங்கும் போது லைட்டாக கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துருந்தேன், அவ்வளோதான். இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றதுனால, இப்போ ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சமாக நான் தண்ணி எனக்கு தேவையான அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் கசகசா முந்திரி விழுதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுலேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் கழுவி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கான தண்ணி நான் இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு காரம்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வச்சிங்கன்னா போதும். உருளைக்கிழங்கு ஃப்ரெஷ் பட்டாணினா மூணு விசிலில் வெந்துடும். காஞ்ச பட்டாணினா ஒரு நாலஞ்சு விசில் வைங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். ஸோ இப்போ இந்த மூணு விசிலுக்கு அப்புறம் நம்ம சால்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக எல்லாமே வெந்து கலந்து வந்துடுச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஸ்டெப்பு தான் நம்ம செய்யணும். செ செஞ்சதுக்கப்புறம் நம்ம சால்னாவை நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான சால்னா. நீங்கள் இதே மாதிரி அதே ஸ்டெப்போடே செஞ்சிங்கன்னா என்வி சால்னா மாதிரியே இருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டோடே இருக்கும். இப்போ இதுக்கு லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஸ்டெப் நான் செய்யணும், அதை பார்க்கலாம். ஒரு தடுக்கா பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் அதை சேர்த்துக்கோங்க. அந்த சால்னா வந்து ஒரு ரெட்டிஷாக ஒரு கலரோடு இருக்கும் தெரியுமா? நம்ம சர்வ் பண்ணும்போது பரோட்டா கூடலாம் சாப்பிடும்போது பார்த்துருப்பீங்க. அதுக்கான இது வந்து இதுதான். இப்போ பாருங்கள், அதை சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு அதே அந்த கலர் வந்து நமக்கு கிடைக்கும் சால்னால. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டிங்கன்னா அந்த கலர் வந்து அந்த எண்ணெயோடையே சேர்ந்து உங்களுக்கு அந்த சால்னால அதே டெக்ஸ்சர் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரியே இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி இந்த சால்னாவை செஞ்சு பாருங்கள். இதை வந்து ஒன்றுமே மாற்றாமல் நீங்கள் இதே மாதிரியே செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சால்னா உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அடுத்தடுத்த ரெசிபிஸ் அப்போ தான் அப்டேட் ஆகும். அடுத்த ரெசிபியில் பார்க்குற வரைக்கும் thank you.